சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், ஒருத்தர் கேட்டுக்கிறார், எல்லா பெண்களும் கணவன் வேலைக்கு கணவருடன் கலந்துரையாடி கதைத்து பேசி அவர்களுடைய வேலையையும் பெண்கள் செய்கிறார்கள் என்று சொல்லி, தாங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீர்கள்? 2025லையா இருக்கிறீர்கள்? வெளிநாட்டில் தான் இருக்கிறீர்களா? எந்த காலத்தில் வீட்டில் வந்து கணவனும் மனைவியும் கலந்துரையாடுகிறார்கள், அதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால், காலையில் வந்து பெண்கள் வேலைக்கு போனால் பின்னேரம் வருகின்றார்கள், ஆண்கள் இரவுக்கு வேலைக்கு போனால் விடியம் வருகின்றார்கள். இப்படி வரும் ஆண்கள் சரி ரெண்டு பேரும் வேலைக்கு போச்சு நம்ம சொன்னால் வருவது 6 மணிக்கு வருவார்கள். பேருந்தெங்கு கலந்துரையாடுறது, அவர்களே வருவார்கள், களைத்து விழுந்து கொண்டு வருவார்கள். இப்படா நாங்கள் போய் பெட்டில் படுப்போம். அப்போ பெட்டில் படுப்போம் வர்றவர்கள் குளித்து வந்த உடனே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எல்லாம் வந்து அடுக்கி விட்டுக்கும் சாப்பாடு ஃப்ரிட்ஜில். இப்போன்னா ஒரு மாதத்துக்கு முதல் செய்த சாப்பாடுகள் எல்லாம் ஃப்ரிட்ஜில் அடுக்கி இருக்கும். அதுவும் என்னென்னு செஞ்சோன்னா டேட் போட்டு அடுக்கி விட்டுக்கும். நீங்கள் பார்க்கணும், நீங்களா கடைகளில் வந்து டேட் போட்டு இருக்குமில்ல, இன்னென்ன சாமான் இன்னென்ன டைமில் முடிஞ்சிடுமாண்டு. அதே கணக்கு இவர்கள் காலமே பின்னேரம் என்று சொல்லி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சிருப்பார்கள் சாப்பாடுகள். சாப்பாடு என்ன நடக்கும்னு சொன்னால், அது அந்த அந்த டேட்டுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுவேன்னா, அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணுமெண்டு காலம் பின்னேரம்னு சொல்லி அதில் எழுதி எல்லாம் வச்சிருப்பாங்க, என்னென்ன சாப்பாடு என்னென்ன டைமுக்கு எடுத்து சாப்பிட்றதுன்னு. ஒருவரும் வந்து ஒரு நாளும் வந்து ஒவ்வொரு நாளும் சமைக்க மாட்டார்கள். கடைசி மட்டும் கனடாவிலேயோ இல்லை வெளிநாடுகளையோ அது நடப்பதே இல்லை. அத்தோடு வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால், அதில் வந்து மற்றது வீட்டில் வந்து ஃபுல்லாக வந்து என்ன நடக்குமெண்டா, வீடு நல்லா க்ளீனாக இருக்கணுமென்றதுக்காண்டி சில பேர் வீட்டில் சமைப்பதே இல்லை, கரண்ட் போயிடுமெண்டு அது அடுத்தது. அப்போ வீட்டில் ஃபுல்லாக சமைப்பது இல்லை, வெளியில் தான் எல்லோரும் எடுக்கிறார்கள். கூடின முக்காசி பேருக்கு மேலே வெளியில் தான் சாப்பாடு எடுக்கின்றார்கள். அப்போ எங்கே வந்து கணவன் மனைவி எங்கே வந்து கதைப்பது பேசுவது, ஒரு தரம் ஒரு தரத்தை முகத்தை பார்க்க இயலாது. அவர்கள் வந்து வேலை வேலை வேலை. அதுவும் ஒரு 2 வீடு வாங்கி சின்னம்னு சொல்லி சொன்னால் அவர்களை வீட்டிலேயே பிடிக்க இயலாது. முந்தி அந்த காலத்தில் 1987ஆம் ஆண்டு ஒரு பேர்த்த செய்வோம் என்று சொன்னால் ஒரு ஹோல் ஃபுல்லாக இருப்பினும் மக்கள். ஒரு பார்க்குக்கு போனோம்னு சொன்னால் அங்கே அந்த பார்க்கில் ஃபுல்லாக இருப்பினும் கதைக்கு பேசுவதற்காண்டி. ஏன்னா அப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தானே இருந்தவர்கள். அப்போ என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர்கள் வருவார்கள் பார்க்குக்கு, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருவினம், வந்து கதைப்போம், பேசுவோம், எல்லாம் சந்தோஷமாக இருப்போம். அதோடு வந்து ஒரு பேர்த்தை ஒரு ஃபங்க்ஷன் சொல்லி சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், வீட்டில் ஆடு சமைச்சு இடியப்பம் அவிச்சு மற்ற சலாத்து அதுகளெல்லாம் போட்டு அது பெரிய ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுவோம். ஆனால் 2025 வீட்டில் நான் இதுவரை காலமும் நான் வீட்டுக்கு போனதே இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாம் ஹோலில் தான் புக் பண்ணியிருக்கிறார்கள், எல்லாமே ஹோல் தான். அப்போ அந்த காலத்தில் அப்படி சந்தோஷமாக, அப்படி நல்ல ஒரு சந்தோஷம் அப்போ இருந்தது. ரோட்டு வழியே பார்க்கலாம், எல்லோரும் நிப்பினம், ரோட்டு வழியாக பேசலாம். நீங்கள் இங்கேருந்து தமிழ் கடைகளுக்கு போனீங்கன்னா ஃபுல்லாக ரோட்டு வழியாக மக்கள் நிற்பார்கள், தமிழ் மக்கள் நிற்பார்கள், கதைக்கலாம். ஆனால் இப்போ ஒரு மக்களை நீங்கள் கண்ணில் காண இயலாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் எல்லாரும் வீடு வாங்கிட்டோம். அப்போ வீடு வாங்கினபடியாக என்ன செய்யணும்? அவர்கள் வேலைக்கு கண்டிப்பாக போயே தான் ஆகணும். அப்போ போய் ஆகணும்னு சொல்லி சொன்னால் அவர்கள் காலம் நேரம் வந்து வேலைக்கு போயிடுவார்கள். அப்போ நீங்கள் ஒரு தரையும் நான் இதுவரை காலம் என்னோட அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தவர்களை இந்த ரோட்டில் நான் கண்டதே இல்லை. அப்போ இப்படி எத்தனை மக்கள் இருக்கிறார்கள்? அப்போ எல்லாரும் வந்து ஆசை, பேராசை, பேராசை இருக்கிறபடியால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய டைம் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறது. அது வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் இப்போ நிற்கும் என்று தெரியும். அந்த டைம் அவைக்கு நிற்கும் போது தான் அந்த டைமும் நிற்கும். அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நாட்டில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வீரர்கள் எல்லாரும் என்ன காரணத்துக்கு வேலை செய்கிறார்கள் சொல்லுங்க பாப்போம். எல்லாம் அந்த பேராசை தான். அடுத்தது வந்து இப்போ நான் பொதுவாக இதில் நிறைய பேர் நான் கமெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், ஆண்கள்லாம் பாவம் உண்டு. உண்மைதான். ஏனென்றால் ஒரு ஆண், ஒரு சகோதரம், ஒரு சகோதரி என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னால், இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவர்கிட்ட எந்த நேரம் பார்த்தாலும் காசு அனுப்புங்கோ, காசு அனுப்புங்கோ. ஏனென்றால் அவர்கள் அங்கே வீட்டுக்கு வீடுக்கு வீட்டுக்கு மேலே வீடு கட்டி உல்லாசமாக இருப்பதற்காண்டி அவை வந்து அங்கே தாங்கள் பெரிய இதுன்னு சொல்லி அங்கே இருக்கிறதுக்கு அவர்கள் அப்படி வாழணும்னு சொல்லி இருக்கிறார்கள். இங்கே இந்த வேறு என்ன சகோதரம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், உள்ள கிரெடிட் கார்டுகளில் தான் உழைச்ச காசுகளை எல்லாத்தையும் அடித்து என்ன செய்யணுமா, இவர் வந்து தான் சகோதரிக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஃபந்தா. அப்போ இதில் யார் கஷ்டப்பட போகிறது? இதில் கஷ்டப்பட போகிறது மனைவி பிள்ளைகள்லாம் கஷ்டப்பட போகிறது. அதுகெல்லாம் அதற்கு தங்களுடைய படிப்பு நேரங்களில் படிப்பு நேரங்கள் என்ன செய்யுதுகள்? போய் லோன் எடுக்குதுகள். அப்போ யார் கஷ்டப்படுறது? அதில் வந்து மனைவி கஷ்டப்படணும். அப்போ இங்கே வந்து ரெண்டு பேரும் தான் இதுக்கு பிரச்சனை. இப்போ வந்து மாறி மாறி இப்போ வந்து ஆணோ பெண்ணோ தற்கொலை செய்கிறதுக்கு காரணம் யாராக இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ அவர்களுடைய பேராசை, அந்த பேராசை தான் அவர்களை தூண்டுகின்றது தற்கொலைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது கடைசியாக ஒன்று சொல்ல விருப்பப்படுகின்றேன். ஒருவர் வந்து தேவையில்லாமல் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் அந்த சாதியை பற்றி கதைக்கிறார். நான் இதுவரை காலம் நான் யாரோடையும் சாதியை பற்றி கதைச்சது இல்லை, எனக்கு அதை கதைக்க விருப்பம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவரவர்களுக்கு அவரவர்களுடைய சாதி பெருசு. அதன் காரணத்தால்
சாதி என்றீங்கள், ஆனால் வந்து உங்களோட மனம் சுத்தமாக இருக்க வேணும். மனம் சுத்தமாக இருந்தால் அது அந்த மனம் சுத்தமானவர்கள்லாம் அந்த பெரியவர்கள் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.